அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. SPARSH, System for Pension Administration Raksha. இந்த பர்ஸ் என்பது அமல்படுத்தப்பட்டதற்கே காரணம், ஒவ்வொரு முன்னாள் படை வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் அவர்களது ஓய்வூதிய விவரங்களை அவர்களாகவே அவர்களது ஓய்வூதிய ஆவணங்களான pension slip, PPO, pension payment order, அதாவது ஓய்வூதிய ஆணை வாயிலாகவே பார்த்து விவரம் தெரிந்து குறைகளோ திருத்தங்களோ இருப்பின் அதற்கு தக்க நடவடிக்கை எடுத்து அதை சரி செய்து கொள்ளலாம் என்பதற்காகவே இந்த பர்ஸ் என்பது அமல்படுத்தப்பட்டது. ஆனால் அதிகப்படியான முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் மற்றவர்கள் உதவியே நாடி வருகின்றார்கள். ஆனால் இந்த வீடியோவை பொறுத்தவரை ஒவ்வொரு முன்னாள் படை வீரர்களும் குடும்ப ஓய்வூதியர்களும் அவர்களாகவே அவர்களது ஆண்ட்ராய்டு மொபைல் வாயிலாகவே பர்ஸ் போர்ட்டலில் லாகின் செய்த பின்பு எப்படி அவர்களுடைய PENSION SLIP மற்றும் PPOவை பதிவிறக்கம் செய்து பார்த்து விவரம் தெரிந்து நடவடிக்கை எடுப்பது என்பது பற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை மேற்படி பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. SPARSH login through Android mobile phone, change password if required, view, download pension slip, PPO, corrigendum PPO, life certificate. அதாவது நமது ஆண்ட்ராய்டு மொபைல் வாயிலாகவே அந்த பர்ஸ் போர்ட்டலை லாகின் செய்வது, அத்துடன் பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆப்ஷன் வந்தால் அதை பாஸ்வேர்டு செய்வது, அப்புறம் லாகின் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய pension slip, PPO, corrigendum PPO, life certificate எப்படி பார்ப்பது என்பது பற்றி தான் இந்த வீடியோ. இப்போ வந்து முன்னாள் படைவீரர்கள் விழிப்புணர்வு மற்றும் நலனுக்காக VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து பயன்பெறலாம். இதுதான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன செய்யணும்னு கேட்டாச்சுன்னா, நம்ம மொபைல் ஃபோனில் ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் பார்த்தாச்சுனாலே உங்களுக்கு அந்த கூகுள் அந்த குரோம் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே அந்த கூகுள் சர்ச் ஆப்ஷன் அந்த வந்து உங்கள் மொபைல் ஃபோன் ஸ்க்ரீனில் வந்து தெரிய வரும், சர்ச் கூகுள். அதில் போயிட்டு நீங்கள் sparsh.defense pension அப்படின்னு போட்டாச்சுனாலே அந்த கீழே பல ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே மற்றது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட்டு அதில் உங்களுக்கு தெரிய வரும். அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். லாகின் ஸ்பர்ஸ் போர்ட்டலுடைய அந்த பேஜ் லாகின்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த லாகின் கிளிக் பண்ண உடனே யூசர் லாகின் பேஜ் வந்து நம்ம முன்னாடி வரும். அதில் வந்து யூசர் நேம், கீழே வந்து பாஸ்வேர்டு, அப்புறம் கோடு, இதை மூணையும் போட்டு நம்ம கிளிக் பண்ணால் தான் நெக்ஸ்ட் வந்து நமக்கு அந்த ஓடிபி கூடிய மெசேஜ் வரும். இப்போ யூசர் நேம், யூசர் நேம்ங்கிறது வந்து நம்மளுடைய பிபிஓ தான், பர்ஸ் பிபிஓ. இந்த பர்ஸ் பிபிஓங்கிறது வந்து 12 டிஜிட், அதோட ஒரு நம்பர் சேர்க்கணும். 01னா சர்வீஸ் பென்ஷனர், 02னா ஃபேமிலி பென்ஷனர், 03னா டிபெண்ட் ஃபேமிலி பென்ஷனர்ஸ். ஆனால் இந்த பர்ஸ் பிபிஓ நம்பருக்கு பல விவரங்கள் இருக்குது. ஆனால் எளிதாக அதை ஞாபகம் வச்சுக்கிட முடியாது. எப்படின்னு கேட்டாச்சுன்னா, 1 to 8 serial 1லிருந்து 8 வரைக்கும் அந்த சர்வீசஸ் கோடுங்கிறது சர்வீஸ் ஆர்மி ஆஃபீஸர்ஸ், அதே மாதிரி navy, air force, JCOs, OR in equivalent, civilian, அந்த சர்வீஸ் கோடு வந்து 1 to 8 வரைக்கும் என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஃபஸ்ட் டிஜிட் வந்து அந்த சர்வீஸ் கோடு. இப்போ 2 என்பது ஆர்மியை பொறுத்தவரையில் ஆர்மிக்கு, ஜேசிஓஸ் அண்ட் ஓஆருக்கு. நெக்ஸ்ட் 2 டிஜிட் அது வந்து 1 to 50 வந்து ஆர்மி ரெக்கார்ட் ஆஃபீஸர்ஸ். இப்போ 05 என்பது வந்து signal records. Next 4 digit இந்த 2009 என்பது டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட். அதுக்கப்புறம் 5 டிஜிட் இருக்குது, 5 எண்கள், அதுதான் உங்களுடைய யூனிக்கு பிபிஓ நம்பர். இதை எளிதாக ஞாபகம் வச்சுக்கிட முடியும். ஃபஸ்ட்டு டிஜிட் என்பது நம்மளுடைய சர்வீஸ் கோடு, ஆர்மியோ நேவியோ ஏர்ஃபோர்ஸோ ஆஃபீஸரோ ஜேசிஓஸ் ஓஆர் என்பது பற்றி. நெக்ஸ்ட் வந்து 2 டிஜிட் சம்மந்தப்பட்ட ரெக்கார்ட் ஆஃபீஸ். அப்புறம் 4 டிஜிட் எந்த வருஷம் ஓய்வு பெற்றது, ரிட்டையர்மெண்ட் ஆனது. அப்புறம் 5 டிஜிட் அந்த 5 எண்கள் வந்து அந்த பர்சனுடைய பிபிஓ நம்பர் என்பது தான். இதோடு சேர்த்து தான் நம்ம 01னா சர்வீஸ் பென்ஷனர், 02னா ஃபேமிலி பென்ஷனர், 03னா டிபெண்ட் ஃபேமிலி பென்ஷன். அப்புறம் பாஸ்வேர்டு ஏற்கனவே நமக்கு முதல்ல வந்து டிஃபால்ட் பாஸ்வேர்டு வந்திருக்கும். அந்த இல்லைன்னா ஏற்கனவே நம்ம ஏற்படுத்தி பாஸ்வேர்டு வச்சுருப்போம். அந்த பாஸ்வேர்டு போட்டுட்டு கீழே கோடு, அந்த கோடை பார்க்கணும் சரியாக. அந்த கோடு வந்து சரியாக தெரியல, ஒவ்வொரு எழுத்து அழிஞ்சிருக்கு, சரியாக தெரியாமல் இருக்குதுன்னா நீங்கள் அதை வந்து அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணியாச்சுன்னா நெக்ஸ்ட்டு சரியாக தெரிகிற மாதிரி உங்களுக்கு அந்த கோடு வரும். இதில் பாருங்கள், கோடு சரியாக தெரியுது, BFB23E என்பது. இப்படி தெரிஞ்ச கொண்டு தான் போடணும். இல்லைன்னா அது என்னாகும், உங்களுடைய இன்வேலிடு கோடுன்னு வரும். இப்போ வந்து சரியான முறையில் உங்களுடைய பிபிஓ நம்பர் ப்ளஸ் அந்த சர்வீஸ் கோடு போட்டு அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு சரியாக போட்டு நீங்கள் கிளிக் பண்ணியாச்சுன்னா ஓடிபி கூடிய அந்த பேஜ் வந்து உங்களுக்கு 2 ஃபேக்டர் அத்தன்டிகேஷன், அதாவது உங்கள் முன்னாடி வரும். அதில் ஓடிபி உங்களுடைய மொபைல் எந்த மொபைலில் ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு வச்சுருக்கிறீங்களோ அந்த ஸ்பர்ஸில் அதில் ஓடிபி வரும். ஓடிபி போட்டு கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஸ்பர்ஸ் போர்ட்டலில் அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன உடனே உங்களுக்கு தெரிய வரும், my documents, life certificate, identification, track service record, update personal டீட்டெயில்ஸுங்கிறது எல்லாமே இருக்குது. ஆனால் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சுன்னா அந்த பாஸ்வேர்டுடைய ஆப்ஷன் கேட்கும். அதுதான் சேஞ்ச் பாஸ்வேர்டு. சேஞ்ச் பாஸ்வேர்டுங்கும் போது என்டர் your current அல்ல ஒன் டைம் அந்த பாஸ்வேர்டு அந்த வந்துருச்சுன்னா அதை நீங்கள் அதில் போட்டாச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன பாஸ்வேர்டு ஏற்படுத்த விரும்புகிறீங்களோ புதிய பாஸ்வேர்டு அதை போடணும். அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அதையும் இதில் போடணும். பாஸ்வேர்டுங்கிறது வந்து குறைந்தது 8 டிஜிட்டில் இருக்கணும், மேக்ஸிமம் 12. இதில் வந்து அல்பாபெட் A to Z, அதுக்குள்ளே ஒன்று பெரிய எழுத்து, ஒன்று சின்ன எழுத்து, ஒரு கேபிட்டல், ஒரு ஸ்மால் லெட்டர், அப்புறம் நம்பர், அப்புறம் ஸ்பெஷல் கேரக்டரில் எந்தெந்த கேரக்டரில் கூறப்பட்டிருக்கிறது அதன்படி ஒரு பாஸ்வேர்டை நம்ம ஏற்படுத்தலாம். பாஸ்வேர்டை ஏற்படுத்தி இதில் போட்டு கிளிக் பண்ணாலே இங்கே நெக்ஸ்ட் கன்ஃபர்மேஷன் வந்துடும் உங்களுக்கு. Your password has been changed successfully, you will now be logged out. To avail services login with your updated credential. அப்புறம் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். ஓகே பண்ணியாச்சுன்னா நீங்கள் புது பாஸ்வேர்டு ஏற்படுத்திட்டீங்க. திரும்ப அந்த புது பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் முதல்ல என்ன சொன்னமோ அதே மாதிரி யூசர் நேம், அதுக்கப்புறம் புது பாஸ்வேர்டு, அப்புறம் கீழே இருக்கிற அந்த கோடை போட்டு நீங்கள் கிளிக் பண்ணாலே திரும்ப உங்களுக்கு அந்த ஓடிபியினுடைய மெசேஜ் வரும். முன்னாடி உங்கள் மொபைலில் ஓடிபி வந்தோடனே ஓடிபி போட்டு கிளிக் பண்ணியாச்சுன்னா திரும்ப அந்த பர்ஸ் போர்ட்டலுடைய அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதில் my document முதல்ல சொன்ன மாதிரி எல்லா விவரங்களும் தெரியும். நீங்கள் இதை ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு முன்னாடி தெரிகிறது மை டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அந்த PENSION SLIP வந்து தான் முன்னாடி தெரிய வரும். அதில் வந்து நீங்கள் PENSION SLIP இதை கிளிக் பண்ணியாச்சுனாலே அந்த PENSION SLIP நீங்கள் பார்க்க முடியும். இந்த PENSION SLIP நீங்கள் கிளிக் பண்ண உடனே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஓப்பனுங்கிற ஒரு ஏரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கிறோம். அதை கிளிக் பண்ணாலே உங்கள் PENSION SLIP open ஆகிடும். ஈஸியாக நீங்களாகவே உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் வாயிலாகவே உங்கள் PENSION SLIP எளிதாக பார்க்க முடியும். மாதம் மாதம் பார்க்கலாம். அதே நேரத்தில் நெக்ஸ்ட்டு இதில் என்னென்னா pension slip, pensioner PPO, pension corrigendum PPO, அந்த மாதிரி பல விவரங்கள் கொடுத்துருக்குது. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி என்ன வேணாலும் பார்க்கலாம். இது PENSION SLIP நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு PPO. அந்த PPO pensioners PPO நீங்கள் கிளிக் பண்ணியாச்சுன்னா எத்தனை PPO அதில் இருக்குதோ உங்களுக்கு அந்த PPO நீங்கள் ஒவ்வொன்றாவே கிளிக் பண்ணி பார்க்கலாம். முதல்ல சொன்ன மாதிரி கிளிக் பண்ண உடனே அந்த ஓப்பனுங்கிறது நெக்ஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ண உடனே PPO வந்து உங்களுக்கு முன்னாடி வந்துடும். அந்த PPO நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்து அதில் ஏதாவது குறைகளோ திருத்தங்களோ இருந்தால் தக்க நடவடிக்கை எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து லைஃப் சர்டிஃபிகேட். இப்போ நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆண்டு லைஃப் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணிட்டு வர்றோம். இதில் ஈஸியாக நமக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நம்மளுடைய லைஃப் சர்டிஃபிகேட் எப்போ டியூ. லைஃப் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ண உடனே இந்த லைஃப் சர்டிஃபிகேட் ஐடென்டிஃபிகேஷன் அந்த உங்கள் முன்னாடி வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னுடைய தான் போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து லைஃப் சர்டிஃபிகேட் வந்து அக்டோபர் 7 அக்டோபருக்கு சப்மிட் பண்ணேன். இப்போ 31 October 2026, அதாவது நெக்ஸ்ட் இயர் அக்டோபரில் அந்த லைஃப் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும் இருக்குது. ஆகையால் ஒவ்வொரு முன்னாள் படை வீரர்களும் குடும்ப ஓய்வு வீரர்களும் அவர்களது ஆண்ட்ராய்டு மொபைல் வாயிலாகவே அந்த பர்ஸ் போர்ட்டலை லாகின் செய்து அவர்களுக்கு பார்க்க வேண்டுமெனில் அவர்களது PENSION SLIP, PPO, இந்த life certificate, due certificate date என்பதை எளிதாக பார்த்து கொள்ளலாம். மற்றவர்கள் உதவியை நாட தேவையில்லை. ஆகவே தான் இந்த வீடியோ ஒவ்வொரு முன்னாள் முப்படை வீரர்களும் அவர்கள் வந்து முயற்சி செய்ய வேண்டும். அவர்களாகவே அவர்களது அந்த பர்ஸ் போர்ட்டலில் அவர்களுடைய லாகின் பாஸ்வேர்டு அவங்களுடைய யூசர் நேம், அதாவது ஸ்பர்ஷ் PPO number, அதோட ஒரு டிஜிட்டை சேர்த்து யூசர் நேம் ஆகிடும். பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் செய்து பார்த்தாலே உங்களது PENSION SLIP விவரம் மாதம் மாதம் பார்த்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் PPO விவரங்களையும் பார்த்துக்கொள்ளலாம். ஏதாவது நீங்கள் திருத்தங்கள் அனுப்பியிருக்கலாம், சர்வீஸ் ரிக்வஸ்ட், கிரிவியன்சஸ், அதுக்கு மெசேஜ் வந்திருந்தாலும் எளிதாக பார்க்க இயலும் என்பதற்காகவே இந்த வீடியோ. Thanks for வாட்சிங் and listening and share the video for more awareness amongst ASM and other for better use. Thank you. Jai Hind. நன்றி, வணக்கம்.